மக்களின் கோபம் திமுக மீது அதிகரித்த நிலையிலும் அவர்கள் தங்கள் போக்கை மாற்றிக்கொள்ளவில்லை. தொடர்ந்து அதிமுகவினர் மீது தாக்குதல் நடத்தி வந்தனர். இப்படி ஒருபுறம் தேர்தல் பரபரப்பும் பதற்றமும் நீரடித்த நிலையில் எம்ஜிஆர் நடித்த உலகம் சுற்றும் வாலிபன் என்னும் பிரமாண்ட திரைப்படத்தின் வெளியீடு தொடர்பான சர்ச்சையும் திண்டுக்கல் தேர்தல் களத்தில் நிலவியது. உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் ஒருபோதும் வெளிவராது, அதன் ஒரிஜினல் பிலிம்கள் எரிந்து போய்விட்டது என்றெல்லாம் திமுக தரப்பில் பிரச்சாரம் செய்யப்பட்டது. மதுரமுத்து உலகம் சுற்றும் வாலிபன் படம் வெளிவந்தால் நான் சேலை கட்டிக் கொள்கிறேன் என்று பொது மேடைகளில் சவால் விட்டார். வத்தலக்குண்டில் வேனில் நின்று பிரச்சாரம் செய்த புகழ்மணச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களிடம் உலகம் சுற்றும் வாலிபன் எப்போது வரும் என்று மக்கள் கேட்பார்கள். உடனே புரட்சித் தலைவர், உலகம் சுற்றும் வாலிபன் வந்தால் நீங்கள் படத்தை பார்ப்பீர்களா, தேர்தல் வேலை பார்ப்பீர்களா என கேட்கிறார். உடனே தலைவா, படமும் பார்ப்போம், 2 மடங்கு உற்சாகத்தில் தேர்தல் வேலையும் பார்ப்போம் என பதில் குரல் மக்களிடமிருந்து வருகிறது. இதை கேட்ட எம்ஜிஆர் சிரித்தபடியே உலகம் சுற்றும் வாலிபன் படம் நிச்சயம் வெளிவரும் என்கிறார். கூட்டத்தினர் தேதி தேதி என குரல் எழுப்ப சொல்கிறேன் என ஒரு நிமிடம் இடைவெளி விட்டு மேடையில் ஒரு சுற்று சுற்றி எல்லா மக்களையும் பார்த்த நம் வள்ளல், மே மாதம் 11ஆம் தேதி உலகம் சுற்றும் வாலிபன் உங்கள் விருப்பப்படி வெளிவரும், இதை எவராலும் தடுக்க முடியாது என உரத்த குரலில் சொல்ல வத்தலக்குண்டு நகரமே அதிரும் வண்ணம் கரவொலியும் விசில் சத்தமும் வாழ்த்து முழக்கமும் எழுந்தன. செம்மலின் செல்வாக்கால் 1972 மே 11ஆம் தேதி உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் வெளியானது. ஒரு திரைப்படத்தில் வெற்றிக்கு விளம்பரம் அவசியம். அதிலும் அப்போதெல்லாம் சுவரொட்டிகள் தான் மிகப்பெரிய விளம்பரம். உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தின் சுவரொட்டிகளை எங்கும் ஒட்ட முடியவில்லை. தலைநகர் சென்னை முதல் தமிழகம் முழுவதும் எங்கெல்லாம் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தின் சுவரொட்டிகள் ஒட்டப்படுதோ அவையெல்லாம் திமுகவினர் கிழித்தெறியப்பட்டன. அதிலும் குறிப்பாக திண்டுக்கல் பகுதியில் ஒரு இடத்தில் கூட அந்த திரைப்படத்தின் சுவரொட்டிகளை காண முடியவில்லை. திண்டுக்கல் நகரத்தில் NVGP என்னும் தியேட்டரில் உலகம் சுற்றும் வாலிபன் திரையிடப்பட்டது. உலகம் சுற்றும் வாலிபன் வெளியான மே 11ஆம் தேதியிலிருந்து தேர்தல் நடந்த மே 21 வரை டைட்டிலில் வந்து நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும் பாடல் தேர்தல் வெற்றியை ஊர்ஜிதப்படுத்தியது. 1973 மே 21ஆம் தேதி திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் வாக்குப்பதிவு. இந்த தொகுதிக்குட்பட்ட திண்டுக்கல், ஆத்தூர், நிலக்கோட்டை, சோழவந்தான், உசிலம்பட்டி, திருமங்கலம் ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் விறுவிறுப்பான வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. காலை 7 மணி முதலே ஆண்களும் பெண்களும் வரிசையில் நின்று வாக்களித்தனர். பெண்கள் பெருமளவில் திரண்டு வந்து ஆர்வத்துடன் வாக்களித்ததை காண முடிந்தது. கிராமப்புற வாக்குச்சாவடிகளுக்கு வாக்களிக்க வந்த பெண்கள் சீவி சிங்காரித்து புதுப்புடவை கட்டி தலையில் இரட்டை இலை சின்னத்தை செருகி திருவிழாவுக்கு செல்வது போல வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களித்தனர். தொகுதி முழுவதும் எங்கு பார்த்தாலும் பரபரப்பு. திரும்புகிற திசையெல்லாம் எம்ஜிஆர் இரட்டை இலை என்பது பற்றிய பேச்சுக்கள். ஆண்களை விட பெண்கள் அதிகளவு திரண்டு வந்து ஆர்வத்துடன் வாக்களிப்பதை கண்ட திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளுக்கு அப்போது தோல்வி பயம் வந்துவிட்டது. அதை உறுதிப்படுத்தும் வகையில் அடுத்த நாள் தேர்தல் முடிவு அறிவிக்கப்பட்டது.
திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் அப்போதைய மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 6,43,704. பதிவான வாக்குகள் 5,05,253. இதில் அண்ணா திமுக வேட்பாளர் கே. மாயத்தேவர் பெற்ற ஓட்டுகள் 2,60,930. அடுத்து காமராஜர் தலைமையிலான ஸ்தாபன காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் NSV சித்தன் வாங்கிய வாக்குகள் 1,19,032. மூன்றாவது இடத்துக்கு வந்த திமுக வேட்பாளர் பொன் முத்துராமலிங்கம் 93,496 வாக்குகளும், டெபாசிட் தொகையை பறிகொடுத்த இந்திரா காங்கிரஸ் வேட்பாளர் கரு சீமைச்சாமி 11,423 வாக்குகளும் பெற்றிருந்தார். திண்டுக்கல் தேர்வு முடிவு அறிவிக்கப்பட்டதும் தமிழக அரசியலில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அசைக்க முடியாத சக்தியாக உருவெடுக்கிறார் என்று பத்திரிகைகள் எழுதின. கோவை நாடாளுமன்ற தொகுதியின் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி MP பால தண்டாயுதமும் கோவை மேற்கு தொகுதி திமுக MLA ஒருவரும் மரணமடைந்ததை முன்னிட்டு அங்கு இடைத்தேர்தல் வந்தது. இன்றைய புதுச்சேரியான பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசத்தில் இருந்த திமுக இந்திரா காங்கிரசின் கூட்டணி மந்திர சபை கவிழ்ந்ததால் அங்கும் பொது தேர்தல் வந்தது. இந்த தேர்தல்களை அண்ணா திமுகவும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் கூட்டணி அமைத்து சந்தித்தது. கோவை நாடாளுமன்ற தொகுதிக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் பார்வதி கிருஷ்ணனும், கோவை மேற்கு சட்டமன்ற தொகுதிக்கு அதிமுக சார்பில் சே. அரங்கநாயகமும் வேட்பாளராக நிறுத்தப்பட்டனர். புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக பாலா பழனூர் என்ற வழக்கறிஞர் அதிமுக சார்பாக போட்டியிட்டார். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக அணியில் இடம்பெற்றிருந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கோவையிலும் புதுச்சேரியிலும் எதிர்த்து களமிறங்கியது. கோவை நாடாளுமன்ற தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் போட்டியிட விரும்பியது. அதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கவில்லை. அதனால் கூட்டணியிலிருந்து விலகி சென்று தனித்து போட்டியிட்டது. இதனால் புதுச்சேரியில் உள்ள 30 தொகுதிகளில் 21 தொகுதிகளில் அதிமுகவும் 7 தொகுதிகளில் கம்யூனிஸ்ட் கட்சியும் போட்டியிட்டன. 2 தொகுதிகளில் சுயேட்சை வேட்பாளர்களுக்கு ஆதரவளித்தனர். திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் விழுந்த பலமான அடியால் நிலைகுலைந்த காங்கிரஸ் கட்சிகள் மறு சிந்தனைக்கு வந்தன. அகில இந்திய அளவில் ஸ்தாபன காங்கிரஸ், இந்திரா காங்கிரஸ் எதிரெதிராக செயல்பட்டாலும் தமிழ்நாட்டில் ஒருங்கிணைந்து செயல்படுவது என முடிவெடுத்தனர். இது தொடர்பாக இந்திரா காங்கிரஸ் சார்பில் அப்போதைய மத்திய அமைச்சர் சி. சுப்பிரமணியமும் கட்சியின் அகில இந்திய பொதுச் செயலாளராக இருந்த மரகதம் சந்திரசேகர் அம்மையாரும் காமராஜரை சந்தித்து பேசினார்கள். காமராஜரின் சம்மதம் கிடைத்ததும் புதுச்சேரியில் ஸ்தாபன காங்கிரஸ் 16 இடங்களிலும் இந்திரா காங்கிரஸ் 14 இடங்களிலும் போட்டியிடுவது என முடிவானது. கோவை நாடாளுமன்ற தொகுதி மற்றும் கோவை மேற்கு சட்டமன்ற தொகுதி ஆகியவற்றில் காமராஜரின் ஸ்தாபன காங்கிரஸ் வேட்பாளர்களை களமிறக்கியது. இந்த தேர்தல் பிரச்சாரத்தை இரு காங்கிரஸ் கட்சி தலைவர்களும் இணைந்தே மேற்கொண்டன. தமிழகத்தில் ஆளும் கட்சியாக இருந்த திமுக திண்டுக்கல் தோல்வியை தொடர விடக்கூடாது, எப்படியாவது கோவையிலும் புதுச்சேரியிலும் வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு களமிறங்கியது. புதுச்சேரியில் காங்கிரஸ் கட்சிக்கு தனி செல்வாக்கு உள்ளது. பிரிந்து கிடந்த தேசிய சக்திகள் ஒன்றிணைந்து போட்டியிடுவதால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும், ஆட்சி அமைப்போம் என காமராஜர் நம்பினார். இந்திரா காங்கிரசாரும் அந்த நம்பிக்கையின் உறுதியுடன் இருந்தனர். கோவையில் நடைபெறும் நாடாளுமன்ற சட்டமன்ற இடைத்தேர்தலிலும் அதிமுக திமுகவை முறியடித்து.